அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மேலும் காணொலிப்பதினூடாக சந்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் பாலஸ்தீன போராளிகளுக்கும் இடையிலான யுத்தம் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் காசாவில் ஆரம்பித்த போர் தற்போது மேற்கு கரையிலும் பரவி இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் மேற்கு கரையில் மிக முக்கியமான பல சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அடுத்து இஸ்ரேலினுடைய பணைய கைதிகள் சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளார்கள். ஈரான் குறித்து ஒரு அதிரடியான முடிவை ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அணுசக்தி முகமை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் 6 இஸ்ரேலிய பணைய கைதிகளின் உடைய உடலங்கள் மீட்கப்பட்டுள்ளது என்ற செய்தியை நேற்றைய தினம் IDF ஆக்கிரமிப்பு இராணுவம் வெளியிட்டிருந்தார்கள். காசாவினுடைய பல்வேறுபட்ட பகுதிகளிலிருந்து சுரங்கப்பாதைகளிலும் ஏனைய பகுதிகளிலிருந்தும் 6 பணைய கைதிகளினுடைய உடலங்களை நாங்கள் மீட்டிருக்கின்றோம். அதில் ஒருவர் அமெரிக்காவை சேர்ந்த அமெரிக்க இஸ்ரேலியர், ஒருவர் ரஷ்யாவை சேர்ந்த ரஷ்ய இஸ்ரேலியர், அதாவது இரட்டை குடியுரிமை கொண்டவர்கள் என ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார்கள். இதன் பின்னர் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலின் உடைய பிரதமர் அலுவலகம் பணைய கைதிகளின் உடைய மரணத்திற்கு நாங்கள் பழிவாங்குவோம், இதற்கு ஹமாஸ் பதில் சொல்ல வேண்டும் என்றெல்லாம் மிகப்பெரிய அளவிலான அறிக்கைகளை விட்டிருந்தார்கள். ஆனால் ஹமாஸ் தரப்பினர் தெளிவாக கூறிவிட்டார்கள், கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக ராஃபா மீது படையெடுப்பை இஸ்ரேல் மேற்கொள்ளும் போதே பணைய கைதிகளை ஒவ்வொரு பிரதேசமாக நாங்கள் பாதுகாத்து வருகின்றோம், அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பது இஸ்ரேலினுடைய இந்த கொடூர சரமாரியான தாக்குதலை இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். விமான குண்டுவீச்சு நடைபெறுகின்றது, பீரங்கி தாக்குதல், ட்ரோன் தாக்குதல், ஆர்ட்லரி செல்வீச்சுக்கள், இவற்றுக்கு நடுவே பணைய கைதிகளை பாதுகாப்பது என்பது மிகப்பெரிய சவாலாக அமைந்திருக்கின்றது. தங்கள் நாட்டினுடைய பணைய கைதிகளையே தாங்கள் குண்டு வீசி இஸ்ரேல் ஒவ்வொருவராக கொல்லப் போகின்றார்கள். அதைத்தான் இவர்களுடைய இந்த கண்மூடித்தனமான தாக்குதல் வழிவகுக்கும் என்ற செய்தியை தெளிவாக குறிப்பிட்டிருந்தார்கள். எனவே ஏற்கனவே 40,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் அங்கு கொல்லப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் பணைய கைதிகளும் அந்த மக்களுடன் தான் இருக்கின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலின் உடைய தாக்குதலில் தான் இவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை ஹமாஸ் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். அதே போல கான்யூனிஸ் ஏனைய பிரதேசங்களில் எந்தெந்த பகுதிகளில் இஸ்ரேல் எப்போது நடத்திய தாக்குதல்களில் இவர்கள் கொல்லப்பட்டார்கள் என்ற விவரத்தையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஏனைய பணைய கைதிகளின் உயிர்களும் மிக பெரும் ஆபத்தில் இருப்பதாகவும், ஏனெனில் இஸ்ரேல் கண்மூடித்தனமான தாக்குதலை அங்கு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். வான்வெளி தாக்குதலில் இலக்குகள் மீது நடத்தப்படும் தாக்குதல் 100க்கு 1 இருக்கின்றது. அதாவது 100 தாக்குதல்கள் சிவிலியன்கள் மீது நடத்தப்பட்டால் ஒரு தாக்குதல் தான் இவர்கள் இலக்கின் மீது நடத்துவதாக இருக்கின்றது. இந்த நிலையில் பணைய கைதிகள் ஏனையவர்களின் உயிர்களும் மிக பெரும் சிக்கலில் இருக்கின்றது என்பதுதான் ஹமாஸினுடைய கருத்தாக இருக்கின்றது. இது உண்மையும் கூட. ஏனெனில் காசாவில் சரமாரியான தாக்குதலை நடத்துகின்ற போது பணைய கைதிகளும் அங்கு மக்களுடன் மக்களாகத்தான் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே அங்கு மக்கள் கொல்லப்படும் போது மக்களுக்குள் இருக்கும் பணைய கைதிகளும் கொல்லப்படுவதற்குரிய வாய்ப்புகள் மிக அதிகம் என்பதை சாதாரணமாக அனைவரும் புரிந்து கொள்ள முடியும்.
இந்த நிலையில் சிறைப்பிடிக்கப்பட்ட, அதாவது கமாசினால் சிறைப்பிடித்து செல்லப்பட்ட பணைய கைதிகளின் உறவினர்கள் மிகப்பெரிய அளவிலான ஒரு போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கின்றார்கள். அதாவது இந்த 6 பணைய கைதிகளினுடைய மரணத்திற்கு முழுக்க முழுக்க காரணம் நெதன்யாகுவும் நெதன்யாகுவினுடைய அரசாங்கமும் தான் எங்களுடைய பணைய கைதிகளை இறந்த உடலங்களாக திருப்பி அனுப்பியிருக்கின்றார்கள். இவர்களின் உடைய நடவடிக்கைகள் அடுத்து அங்கே இருக்கக்கூடிய பணைய கைதிகளையும் சடலங்களாக உயிரற்றவர்களாக மாற்றக்கூடிய நடவடிக்கையை தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். பணைய கைதிகளின் விடுதலை தொடர்பில் நெதன்யாகுவுக்கு துளி அக்கறையும் கிடையாது. இப்போது நாங்கள் ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் மிக பெரும் போராட்டத்தை நடத்தி இஸ்ரேலை ஸ்தம்பிக்க செய்யாவிட்டால் ஏனைய பணைய கைதிகளும் அங்கு மரணத்தை தான் தழுவிக்கொள்வார்கள் என்பதால் நாடு ஸ்தம்பிக்கும் அளவு, இஸ்ரேல் முற்றாக இஸ்ரேல் முழுவதும் முடங்கும் அளவுக்கு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டும். அனைத்து இஸ்ரேல் மக்களும் ஒன்றிணைந்து வாருங்கள் என்று ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். உண்மையில் அவர்களுடைய பக்கத்தில் அது சரியான விடயம். ஏனெனில் தங்களுடைய உறவினர்கள், சகோதரர்கள், சகோதரிகள், தாய் தந்தையர்கள் அங்கே பணைய கைதிகளாக இருக்கின்றார்கள். அவர்களை மீட்பதற்காக மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டத்தை செய்ய வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பை அவர்கள் விடுத்திருக்கின்றார்கள். இதே கருத்தை இஸ்ரேலினுடைய எதிர்க்கட்சி தலைவர் லாபிட் அவர்களும் முக்கியமாக வெளியிட்டிருக்கின்றார். எங்கள் மகன்கள் மகன்கள் கைவிடப்பட்டிருக்கின்றார்கள், சிறைப்பிடிக்கப்பட்ட நிலையில் அவர்கள் இறந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேலிய பிரதமர் முக்கியத்துவமற்ற பிலடெல்பி காரிடோர் குறித்தும் ஏனைய இராணுவ வெற்றிகள் குறித்தும் பேசிக் கொண்டிருக்கின்றார். இவர் முழுக்க முழுக்க தன்னுடைய கூட்டணியில் இருக்கும் இனவாத அமைச்சர்கள் பென்கவிர் மற்றும் சிமோரிச் போன்றவர்களை திருப்திப்படுத்துவதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றாரே ஒழிய இத்தனை நூற்றுக்கணக்கான மக்களின் உயிர்களையும் பணைய கைதிகளின் உயிர்களையும் எந்த விதமான துளியும் அக்கறையற்றவராக இருக்கின்றார். இவர் இஸ்ரேலை அழிப்பது மட்டுமல்ல, பணைய கைதிகளின் குடும்பங்களை ஒவ்வொன்றாக நசுக்கிக் கொண்டிருக்கின்றார் என மிக கடுமையான ஒரு கண்டனத்தை நெதன்யாகுவுக்கு அவரும் விடுத்திருக்கின்றார். இந்த நிலையில் கமாஸ் ஏற்கனவே தெளிவாக குறிப்பிட்டு விட்டார்கள். காசாவிலிருந்து முற்றாக இஸ்ரேலிய படைகள் வெளியேற வேண்டும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அகற்றப்பட வேண்டும். முற்று முழுதாக இங்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் காசாவிலும் ஏனைய பகுதிகளிலிருந்தும் வெளியேறினால் அடுத்த நொடியே நாங்கள் இந்த ஒப்பந்தத்தில் உள்ளபடி பணைய கைதிகளை விடுவித்து விடுவோம் என்பதை திட்ட தெளிவாக தெரிவித்து விட்டார்கள். பலகட்ட பேச்சுவார்த்தை, அது கத்தார் தலைநகர் டோகாவில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையாக இருக்கலாம், எகிப்தினுடைய தலைநகராக இருக்கக்கூடிய கெய்ரோவில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தையாக இருக்கலாம், கமாசினுடைய இஸ்மாயில் கனியே இருக்கின்ற போதே அவர்கள் இதை தெளிவாக குறிப்பிட்டு விட்டார்கள். காசாவில் ஒட்டுமொத்தமாக ஆக்கிரமிப்பு படைகள் வெளியேறினால் அடுத்த நொடி பணைய கைதிகள் அனைவரையும் நாங்கள் விடுதலை செய்து விடுவோம் என்பதை கமாஸ் பல தடவைகள் தெளிவுபடுத்தி இருக்கின்ற சூழ்நிலையில் மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு நிபந்தனைகளாக சேர்ப்பதனூடாக அல்லது தன்னுடைய இராணுவ அரசியல் விவகாரங்களுக்காக பணைய கைதிகளின் உயிரோடு நெதன்யாகு விளையாடி கொண்டிருக்கின்றார் என்பதுதான் இங்கே மிகவும் துயரமான விடயம். இதை இஸ்ரேலியர்கள் உணர்ந்து கொண்டு மிக பெரிய அளவு போராட்டத்தை இஸ்ரேலுக்குள் நடத்துவதனூடாகவே நெதன்யாகு அரசை ஒரு ஆட்டங்கான செய்து இந்த பணைய கைதிகள் விடுதலைக்கான ஒப்பந்தத்தை துரிதப்படுத்த முடியும் என்பதுதான் எங்களுடைய அறிவு கெட்டிய விடயமாக இருக்கின்றது. அடுத்து பணைய கைதிகளின் விடுதலை தொடர்பான விவகாரம் தற்போது பெரும் போராட்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பெருந்தர்களை மறித்து டெல்லவியில் ஆர்ப்பாட்டத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நெதன்யாகுவினுடைய அரசாங்கத்துக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடும் மக்கள் மீது அங்கங்கே போலீஸ் இராணுவத்தினர் தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். அவர்கள் மீது மிகப்பெரிய அளவிலான வன்முறையை பிரயோகித்திருக்கின்றார்கள் என்ற கண்டனங்களையும் எதிர்க்கட்சிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். இவை அங்கு இஸ்ரேலுக்குள் நடைபெறக்கூடிய விடயங்களாக இருக்க, மேற்கு கரையில் இஸ்ரேலிய படையினருக்கும் இஸ்லாமிய பாலஸ்தீன போராளிகளுக்கும் இடையிலான சண்டை தொடர்ச்சியாக இந்த 6வது நாளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நேற்று இடம்பெற்ற ஒரு தாக்குதலில் ஜெனின் அகதிகள் முகாம்களுக்கு பக்கத்தில் நடைபெற்ற ஒரு அருகாமையில் நடைபெற்ற துப்பாக்கிச் சண்டையில் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய முக்கியமான ஒரு தளபதி கொல்லப்பட்டிருப்பதாகவும் 3 இஸ்ரேல் இராணுவத்தினர் காயப்படுத்தப்பட்டார்கள் என்ற செய்திகள் வெளியாக இருந்தன. அதே போல பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிகாத்தினுடைய மத்திய காசாவினுடைய தலைவர் முகமது கத்ராவியின் அவர்கள் வீரமரணம் அடைந்திருப்பதாக பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிகாத் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஆகஸ்ட் 31ஆம் தேதி நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதலில் கத்ராவி கொல்லப்பட்டிருக்கின்றார். அதாவது நேற்றைய தினம் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஏராளமான மத்திய காசாவில் இருந்து இஸ்ரேலிய நகரங்களுக்குள் ராக்கெட் ஏவுகணை தாக்குதலை நடத்தியதில் முன்னின்று செயற்பட்டவர் இவர் என இஸ்ரேல் தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் கத்ராவியினுடைய மரணத்துக்கு நிச்சயமாக பழி தீர்ப்போம் என இஸ்லாமிய ஜிகாத்தினுடைய இராணுவ பிரிவு அல்குட்ஸ் படைப்பிரிவு தெரிவித்திருக்கின்றார்கள். அதே போல இந்த மரணங்களினூடாக இவர்கள் பாலஸ்தீனத்துக்கான தங்களுடைய அர்ப்பணிப்பையும் தியாகத்தையும் தொடர்ச்சியாக அடுத்த தலைமுறைக்கு எடுத்து சொல்லி இருக்கின்றார்கள் என அவருக்கு இரங்கல் தெரிவித்திருக்கக்கூடிய செய்திக்குறிப்பில் இஸ்லாமிய ஜிகாத் தெரிவித்திருக்கின்றது. மத்திய காசாவுக்குள் இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பை எதிர்த்து தீரத்துடன் போரிட்ட ஒரு வீரரை நாங்கள் இழந்திருக்கின்றோம். அவர் தன்னுடைய நீண்ட காலத்தை பாலஸ்தீன விடுதலை போராட்டத்தில் அர்ப்பணித்திருக்கின்றார். அவருக்கு இந்த பாலஸ்தீன விடுதலையில் ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கும் என கத்ராவியின் வீர மரணத்தை அடுத்து பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிகாத் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே இஸ்மாயில் கனியே மற்றும் கிஸ்புல்லாவினுடைய துணைத் தலைவர் ஷுக்கார் போன்றவர்கள் கொல்லப்பட்டதன் பின்னர் ஒரு மிகப்பெரிய தளபதியை பாலஸ்தீன போராளிகள் இழந்திருக்கின்றார்கள் என்ற விடயமும் தற்போது வெளியாக இருக்கின்றது. அடுத்து மேற்கு கரையில் சண்டை ஒருபுறம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இஸ்ரேல் இராணுவத்தினர் ஒருபுறம், மறுபுறம் பாலஸ்தீன போராளிகள் ஜெனின் படையணி, கமாஸ், இஸ்லாமிய ஜிகாத் போன்றவர்களுக்கு இடையில் சண்டை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போது ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள கெப்ட்ரோன் நகருக்கு அருகிலுள்ள தர்குமியா சோதனை சாவடியில் நடைபெற்ற சரமாரியான துப்பாக்கிச் சூட்டில் 2 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 30 வயதுடைய ஒரு ஆணும் 30 வயதுடைய ஒரு இஸ்ரேலிய பெண்ணும் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அவர்களுடைய சடலங்களை மீட்டிருப்பதாக இஸ்ரேலிய போலீசார் தெரிவித்திருப்பதுடன் அந்த பகுதியில் மிகப்பெரிய அளவிலான தேடுதல் நடவடிக்கைகளையும் சுற்றி வளைப்பையும் தாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம் என்ற செய்தியை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஒருபுறத்தில் இஸ்ரேலிய ஊடகங்கள் சில இவர்கள் இஸ்ரேலிய குடிமக்கள் 2 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்று கூறும் அதேவேளை மாரி செய்தித்தாள் வெளியிட்டுள்ள இந்த அறிக்கையில் உயிரிழந்த இருவரும் இஸ்ரேலிய காவல்துறை மற்றும் எல்லை காவல் படையை சேர்ந்தவர்கள் எனவும் 4 இஸ்ரேலிய போலீசார் காவல்துறையினர் படுகாயப்படுத்தப்பட்ட ஆம்புலன்ஸ் வண்டிகள் ஊடாக சம்பவ இடத்திலிருந்து கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார். இதன் காரணமாக கெப்ரோன் தர்குமியா சாவடி பகுதி மிகப்பெரிய பதற்றத்துக்குள்ளாக இருக்கின்றது என்ற செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே மேற்கு கரையில் பாலஸ்தீனர்கள் மீது ஒரு கொடூரமான தாக்குதலை இஸ்ரேல் நடத்தும் ஒவ்வொரு கணமும் இஸ்ரேலியர்களுக்கும் மேற்கு கரை பாதுகாப்பற்றதாக மாறிவிடுகின்றது. மேற்கு கரை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இஸ்ரேலும் யூதர்களுக்கு பாதுகாப்பற்றதாக மாறிக்கொண்டிருக்கின்றது என்பதைத்தான் நாங்கள் இங்கு கூர்ந்து கவனிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இதுவரை மேற்கு கரையில் பாரிய அளவில் இஸ்ரேலியர்கள் மீது தாக்குதல்கள் நடைபெறாத சூழ்நிலையில் தற்போது மேற்கு கரையில் பாலஸ்தீனர்களுக்கு எதிராக மிக பெரும் இராணுவ நடவடிக்கை எடுக்கப்பட்டு 28 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்ட பின்னர் இந்த துப்பாக்கிச் சூட்டிலிருந்து இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகளை நாங்கள் முக்கியமாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இவை ஒரு முக்கியமான செய்தியை கூறுகின்றது. இஸ்ரேல் பாலஸ்தீனம் மீது எங்கெங்கெல்லாம் பாலஸ்தீன மக்கள் மீது தாக்குதலை விரிவுபடுத்துகின்றார்களோ அந்த அளவுக்கு அவர்கள் ஆபத்தை தாங்களே தேடிக்கொள்கின்றார்கள் என்பதைத்தான் நாங்கள் இங்கு திட்ட தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஐக்கிய நாடுகள் சபையின் உடைய அணுசக்தி கண்காணிப்பு அமையம். உலகம் முழுவதும் அணுசக்தி அணு ஆயுதங்களை யாரெல்லாம் வைத்திருக்கின்றார்கள், யாரெல்லாம் அணு ஆயுத ஆராய்ச்சியை செய்து கொண்டிருக்கின்றார்கள், யாரெல்லாம் அணு ஆயுத தயாரிப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை உலகம் முழுவதும் கண்காணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் அணுசக்தி பாதுகாப்பு அமையம், IAEA என்று சொல்லக்கூடிய இந்த அமைப்பு ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பினுடைய அறிக்கையின்படி ஈரான் அதன் ஆயுதங்கள் தயாரிக்கும் அளவுக்கு செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தின் இருப்பை கணிசமாக அதிகரித்திருப்பதாக தமக்கு உள்ளக தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. ஆகஸ்ட் 17 நிலவரப்படி ஈரானிடம் 65% செறிவூட்டப்பட்ட 164.7 கிலோகிராம் யுரேனியம் உள்ளது. இது அணு ஆயுதத்துக்கு தேவையான 90% குறைவாக உள்ளது. ஈரான் பல அணுகுண்டுகளை உற்பத்தி செய்யக்கூடிய அளவுக்கு தற்போது அணு ஆயுதத்தை அல்லது யுரேனியத்தை செறிவூட்டி இருக்கின்றார்கள் என்று ஒரு அதிரடியான குறிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஈரானின் உடைய அனைத்து நடவடிக்கைகளையும் எங்களினால் கண்காணிக்க முடியவில்லை. அவர்களுடைய ரகசிய செறிவூட்டல் மற்றும் ரகசிய ஆய்வகங்களை எங்களால் பரிசோதனை செய்ய முடியவில்லை.
ஆகஸ்ட் 17ஆம் தேதி உள்ள நிலவரத்தில் 90% யுரேனியத்தை அவர்கள் செறிவூட்டியமை உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதால் தற்போதைய சூழ்நிலையில் ஈரானின் வசம் அணுவாயுதங்கள் கைவசம் இருக்கலாம் எனவும் ஏறக்குறைய 10 அணுகுண்டுகளை அவர்கள் தயாரித்திருக்கலாம் என்று சொல்லி ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை ஈரானோ அல் ஜசீராவோ குறிப்பிடவில்லை. உலகளவில் அணுசக்தி தொடர்பான தாக்குதல், அணுசக்தி தயாரிப்பு போன்றவற்றை கண்காணிக்கக்கூடிய உலக அணுசக்தி அமையம் IAEA தெரிவித்திருக்கின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஈரான் இஸ்ரேல் மீதான பதிலடி தாக்குதலை தாமதப்படுத்தியமைக்கான காரணம் கூட ஈரான் தன்னுடைய அணுவாயுத தயாரிப்பை நிறைவு செய்த பின்னர் ஒரு தாக்குதலை நடத்தலாம் என்பதாக இருக்கலாம் என்பதுதான் பல ஆய்வாளர்களுடைய கருத்துக்களாக இருக்கலாம். அதை புரிந்து கொள்ளாமல் பலர் ஈரான் தாக்குதலை நடத்த மாட்டார்கள், ஈரான் அப்போது தாக்குதலை நடத்துவார்கள், இப்போது தாக்குதலை நடத்துவார்கள் என்று வெறும் அறிக்கைகளை விட்டு கொண்டிருப்பார்கள் என்று ஏளனம் செய்யக்கூடியவர்களுக்கு ஈரான் இந்த சந்தர்ப்பத்தை இஸ்ரேல் மீது எப்போதும் தாக்குதல் நடத்தப்படும் என்ற அச்சத்தில் இஸ்ரேலியர்கள் உறைந்திருக்க தங்களுடைய தற்காப்பை அவர்கள் பாதுகாப்பதிலேயே மிகவும் குறியாக இருக்கின்ற சூழலில் தன்னுடைய அணுவாயுத தயாரிப்பை முற்றாக நிறைவு செய்வதற்கு யுரேனியம் செறிவூட்டலை முற்றாக பூரணப்படுத்துவதற்குரிய காலப்பகுதியாக இதை பயன்படுத்தி இருக்கலாம் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. இந்த அணுசக்தி அமையமே இதை தெரிவித்திருக்கின்றபடியால் ஈரான் இஸ்ரேல் இடையே ஒரு முழு அளவிலான போர் ஏற்பட்டால் ஈரான் இஸ்ரேல் மீது அணுகுண்டு தாக்குதலை நடத்துமா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. ஈரானினுடைய அணுவாயுதங்கள் தயாராக இருந்தால் நிச்சயமாக ஈரானுக்கு மிகப்பெரிய எதிரி இஸ்ரேல். ஈரான் அணுவாயுத தாக்குதலை செய்ய வேண்டுமாக இருந்தாலும் அது ஒரு நாட்டின் மீதுதான், அது இஸ்ரேலின் மீதுதான் இருக்கும் என்பதை நாங்கள் அனைவரும் உலக அரசியலை ஆய்ந்து பார்ப்பவர்கள் அறிந்திருக்கின்றோம். இந்த நிலையில் ஈரானின் அணுவாயுதங்கள் ஒருவேளை தயாராக இருந்தால் அடுத்து இஸ்ரேல் ஈரானுக்கு இடையில் ஒரு போர் ஏற்பட்டால் அது நிச்சயமாக ஈரான் இஸ்ரேல் போரில் மட்டுமல்ல, ஈரானினுடைய அணுவாயுதங்கள் மத்திய கிழக்கு பிராந்தியத்திலும் மிகப்பெரிய செல்வாக்கை செலுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பதைத்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இஸ்ரேல் மீது அணுவாயுதங்கள் வீசப்படுமா என்ற கேள்விகளை நீங்கள் கேட்கும் போதே பலருடைய மனதில் என்ன விடயங்கள் எழுகின்றன என்பதை நீங்கள் கமெண்ட்ஸில் பதிவிட வேண்டும் என கேட்டுக்கொண்டு, அடுத்து ஏடன் வளைகுடாவில் லைபீரியா கொடியுடன் இருந்த MV குரூட்டோன் என்ற கப்பலை தாக்கியிருப்பதாக கவுதிப்படை அறிவித்திருக்கின்றார்கள். நேற்றைய தினம் கடற்படை ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் பாலிஸ்டிக் மிசைல்கள் கொண்டு தாக்கியதில் இந்த கப்பல் மிகப்பெரிய அளவில் சேதப்படுத்தியிருப்பதாக கிரிட்டோன் கப்பல் தொடர்பான கப்பல் பிரிவினர் அறிவித்திருக்கின்றார்கள். இதை கவுதிப்படையினுடைய செய்தி தொடர்பாளர் உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் செங்கடலில் கவுதிகளினுடைய ஆளில்லா ட்ரோன்கள் இரண்டையும் ஆளில்லா தாக்குதல் படகுகளையும் தாங்கள் தாக்கி அளித்திருப்பதாக அமெரிக்காவினுடைய சென்ட்காம் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த தாக்குதல்கள் அமெரிக்க படையினரால் நடத்தப்பட்ட சம நேரத்திலேயே வேறொரு தாக்குதலில் லைபீரியா கொடியுடன் சென்ற கப்பலும் இஸ்ரேலுக்கு சென்ற கப்பலும் தாக்குதலுக்குள்ளாகி இருக்கின்றது என்ற செய்திகளும் முக்கியமாக வெளியாக இருக்கின்றது.
இவைதான் இன்றைய நாளில் வெளியாக இருக்கக்கூடிய பிரதான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.